இன்னொருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்ட்டு. டேக்ஸ் பிளானிங்கிறதே ஒரு பெரிய சப்ஜெக்ட். டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு டேக்ஸை பற்றி புரிஞ்சுக்கணும். டிவிடெண்ட்டுக்கு டேக்ஸ் இருக்கா, இன்ட்ரெஸ்ட்டுக்கு டேக்ஸ் இருக்கா, இது ரெண்டு ஃபார்ம் ஆஃப் ரெகுலர் இன்கம் நமக்கு வரும். அது தவிர்த்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்னா என்ன, ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். இந்த ஷார்ட் டேர்ம்னா லெஸ் தென் 1 இயர் சேல் பண்ணுறது ஈக்விட்டிலலாம், லாங் டேர்ம்னா மோர் தென் 1 இயர் வச்சுக்கிறது. ஸோ அப்போ லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்னா என்ன, ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்னா என்னன்னு நமக்கு தெரியணும். அதே மாதிரி டிவிடெண்ட்டுக்கு டேக்ஸபிளா, இன்ட்ரெஸ்ட்டுக்கு டேக்ஸபிளா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஈக்விட்டிக்கு என்ன டேக்ஸ் ட்ரீட்மெண்ட் இருக்குது, டெட்டுக்கு என்ன டேக்ஸ் ட்ரீட்மெண்ட் இருக்குது, இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் தெரிஞ்சால் தான் நம்ம டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ பட் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தால் லாங் டேர்மில் இருங்க, லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். So long term capital gain tax வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி டிவிடெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்ததுன்னா டிவிடெண்ட் ரிசீவ் பண்ணிக்கோங்க, பட் டிவிடெண்ட்டும் டேக்ஸபிள் தான் ஒரு சர்டன் லிமிட்டுக்கு மேலே. ஸோ இந்த டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணணுன்னாலே லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஷார்ட் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. Debt taxation always higher than the equity taxation. So அதனால் டெட்டை வந்து யங் ஏஜாக இருந்தால் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக வச்சுக்கலாம், ஈக்விட்டி ஜாஸ்தியாக வச்சுக்கலாம். ஸோ அதுதான் வந்து டேக்ஸ் எஃபிஷியன்ட். பட் இப்போ இந்த நியூ டேக்ஸ் ரிஜிம் வந்ததுக்கப்புறம் பெரிய அளவில் ஸ்கோப்பெல்லாம் இல்லை. ஸோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் டேக்ஸேஷன் தான். ஸோ அதனால் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கு என்ன டேக்ஸு, டிவிடெண்ட்டுக்கு என்ன டேக்ஸுன்னு பார்த்துட்டு அது மாதிரி நம்ம மேனேஜ் பண்ணினாலே போதும். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காருன்னா, எனக்கு வந்து லோன் இருக்குது, நான் அந்த லோனை அடைக்காமல் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மாதிரி ஒரு ஜென்ரலாலாம் நம்ம பதில் சொல்கிறது ரொம்ப கஷ்டங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஆல்ரெடி 4% 5%ல் தான் லோன் இருக்குது, உங்களுக்கு கன்செஷனல் ரேட் ஆஃப் லோனில் இருக்குது, இல்லாட்டினா ஒரு ஹோம் லோன் 8%ல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை நான் பர்சனல் லோனும் கிரெடிட் கார்டும் 24%க்கு நான் லோனை வாங்கி வச்சுருக்கேன், இல்லை வந்து ஹை இன்ட்ரெஸ்ட்டில் கந்து வட்டிக்கு நான் லோனை வாங்கியிருக்கேன்னா ஃபஸ்ட்டு லோனை அடைச்சிடுங்க. ஸோ இந்த லோன் பண்ணணுமா, லோனை அடைக்கணுமா, இன்வெஸ்ட் பண்ணணுமாங்கிற அந்த கேள்வி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ஜென்ரலாக இருந்ததுன்னா ஆன்சர் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாங்கியிருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்து இருக்குது. நம்ம வாங்கியிருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டே ஜாஸ்தியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஐயா நீங்கள் லோனை ஃபஸ்ட்டு அடைச்சிடுங்க, அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்க்கலாம். சாரி சார், இது நானாக எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எப்போதும் 15%க்கு மேலே ரிட்டர்ன்ஸ் வராது. உங்களுடைய லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட் 12%க்கு மேலே இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு போயிட்டு லோன் அடைங்க. உங்களுடைய லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட் 5% இருக்குது, 6% இருக்குது, 7% இருக்குன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து தம் ரூலு.
அது தெரியாமல் நான் வந்து லோனை அடைக்கட்டுமா இல்லை இன்வெஸ்ட் பண்ணட்டுமா அப்படின்னா அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறது கஷ்டம். பட் யாராக இருந்தாலுமே ஹை இன்ட்ரெஸ்ட்டுக்கு லோன் வாங்கக்கூடாது, அன்செக்யூர்ட் லோன் வாங்கக்கூடாது, வித்தவுட் பர்பஸ் லோன் வாங்கக்கூடாது, கிரெடிட் கார்டு அண்ட் பர்சனல் லோனில் ஜாஸ்தி லோன் வச்சுக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு பேசிக் ஹைஜீன் ஃபேக்டர். நிறைய பேர் பர்சனல் லோனை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறேம்பாங்க, அது மாதிரி பண்ணுறது ரொம்ப தப்பு. கிரெடிட் கார்டில் பாரோ பண்ணி பர்சனல் லோனை அடைக்கிறேன்பா, அது இன்னும் தப்பு. இல்லை பர்சனல் லோனை வாங்கி கிரெடிட் கார்டில் அடைக்கிறேன்பா, அது இன்னும் தப்பு. இந்த மாதிரி ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் லோன் வாங்கியிருந்தாங்கன்னா, பர்சனல் லோன் கிரெடிட் கார்டெலாம் வாங்கினாங்கன்னா ஃபஸ்ட்டு அதை ரிசால்வ் பண்ணிவிடுங்க. அதை க்ளோஸ் பண்ணி க்ளோஸ்டு சர்டிஃபிகேட் வாங்கிடுங்க, அப்புறமா இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் இல்லை ஹோம் லோன் தான் வச்சுருக்கேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து how do I make my spouse and children to access my investment அப்படின்ட்டு. இப்போ எல்லாமே டெக்னாலஜிங்க. உங்களோட வந்து எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கிறதுக்கு ஒரு இப்போ எல்லாமே ஒரே பிளேஸில் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் அவென்யூஸையுமே நீங்கள் ஒரே இடத்துல லிஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஆப் வந்துருச்சு, நிறையா வெப்சைட் வந்துருச்சு. நீங்கள் அங்கே போட்டு வச்சுருந்தீங்கனாலே அதோட ஆக்சஸ் உங்களோட நாமினிக்கோ லீகல் ஐயருக்கோ கொடுத்துருந்தீங்கனாலே போதுமானது. ஸோ அதனால் நீங்கள் முன்னாடி மாதிரிலாம் ஃபிசிக்கலாக இருக்கும். இப்போ இன்சூரன்ஸ் கூட டிஜிட்டலாக வச்சுக்கலாம். எல்லாமே டிஜிட்டலாக வச்சுட்டு அதோட ஆக்சஸ் மாத்திரம் கொடுத்துட்டு ஒரு டேப்லர் காலம் மாதிரி எக்ஸல் ஷீட்டில் போட்டு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தாலே போதும். ஏன்னா உங்களுடைய ஆப்சன்ஸில் இதெல்லாம் வந்து அவங்க ஈஸியாக பார்த்துக்க முடியும். அதே மாதிரி சில பேர்லாம் மல்டிபிள் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட எதெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணாத பேங்க் அக்கௌண்ட்லாம் க்ளோஸ் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட், அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணினா ஒரு 1 or 2 ப்ரோக்கர்ஸ்ட்டை நீங்கள் டீல் பண்ணினாலே உங்களுடைய எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஒரே இடத்துல இருக்கும். ஸோ ஆக்சஸ் கொடுக்கறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி லேண்டு வாங்கியிருந்தீங்கன்னா அதோட டாக்குமெண்ட்லாம் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து உங்களுடைய லீகல் ஐயரோ நாமினி கையிலையோ கொடுத்து வைக்கிறது ஆல்வேஸ் பெஸ்ட்டு. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்லப்போனால் இந்த லாக்கரில் கொண்டு போய் எல்லோரும் வச்சுருவாங்க. என்ன பண்ணுவாங்க, லாக்கரில் வச்சா பத்திரமா இருக்கும்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டு அதெல்லாம் கொண்டு லாக்கரில் பத்திரமா வச்சுருவாங்க. ஆனால் அந்த லாக்கர் எந்த பேங்க் எந்த பிரான்ச்சில் ஓப்பன் பண்ணியிருக்கோங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த கீயை எடுத்து எங்கேயோ வச்சுட்டு இவர் இறந்து போயிட்டாருன்னா இந்த கீ இருக்கிறதுன்னு தெரியாது, லாக்கர் இருக்கிறதுன்னு தெரியாது, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோட டாக்குமெண்ட்லாம் எங்கே இருக்குங்கிறதே தெரியாது. ஸோ அந்த மாதிரி லாக்கர்லாம் கொண்டு வச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய நாமினிட்ட சொல்லுங்கள். அது யார் வேணாலும் இருக்கலாம், ஸ்பௌஸாக இருக்கலாம், மதராக இருக்கலாம், ஃபாதராக இருக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி லாக்கர் ஓப்பன் பண்ணியிருக்கேன், அதுக்கான கீ இது, நீங்கள் தான் நாமினிங்கிறத அவங்களுக்கு சொல்லுங்கள். அது ரொம்ப important. How often should I review my portfolio அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ பண்ணணும்னா ரீபேலன்சிங் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எவ்ரி 1 இயர் ஒன்ஸ் நம்ம வந்து போர்ட்ஃபோலியோவில் கொஞ்சம் ஸ்மால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒரு மேஜர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஈக்விட்டி பர்சன்டேஜை நான் கம்மி பண்ணுறேன்னா every 5 years we can review that.
அதர்வைஸ் வந்து நம்ம ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு நியூஸ் வருது அப்படின்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இல்லை market is going to go recession for next 2 years 3 years, மார்க்கெட்டில் பெரிய ப்ராப்ளம் வரப்போகிறது அப்படின்னு சொன்னோன்னா நம்ம வந்து ரீபேலன்சிங் பண்ணலாம். இந்த ரீபேலன்சிங் பண்ணுறதுக்கெலாம் ஒன்றும் ஒரு ஸ்டாண்டர்ட் டைம் லைன்ஸ் கிடையாது. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணும், 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணும், 10 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இப்போ ஒருத்தர் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு, அவர் is no more, இந்த entire investment is going to come to legal ஹையர்னு சொன்னால் அந்த மாதிரி சமயத்தில் ரீபேலன்சிங் பண்ணணும். இல்லை அவர் கண்டினியூஸாக உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா மார்க்கெட்டில் எந்த ஒரு பெரிய நியூஸும் இல்லைன்னா ஒரு 5 இயர்ஸ் ஒன்ஸ் பாருங்கள். அதர்வைஸ் ஷார்ட் டேர்மில் ரொம்ப ரீபேலன்சிங் பண்ணினாலும் ரிட்டர்ன்ஸ் வந்து பெரிய அளவில் அடி வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா நம்ம இன்வெஸ்டராக ட்ரேடராக அப்படிங்கிறதே மறந்து போயிடும். நம்ம இன்வெஸ்டராக ஆரம்பித்து ட்ரேடராக போயிடுவாங்க நிறைய பேர். அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது மினிமம் 3 இயர்ஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட். அந்த 3 இயர்ஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்துகிட்டு 6 மாதத்தில் நான் திருப்பி மாற்றுறேன்னு சொல்கிறது எந்த விதத்துலையுமே வந்து ஒரு சரியான அப்ரோச்சாக இருக்காது. ஸோ ரீபேலன்சிங்கிறது அன்லஸ் அன்டில் நெசசரி ஒரு 5 இயர்ஸ் ஒன்ஸ் பண்ணினா போதும், based on the age and risk taking ability and contingency and liquidity requirement. இந்த சீனியர் சிட்டிசன் வந்து நார்மலாக என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நார்மலாக இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்க நாமினேஷனே போடுறதில்ல. இப்போல்லாம் பேங்க்லலாம் நாமினேஷன் வாங்குறாங்க, அதை கரெக்டாக போட்டிருக்கோமான்னு பாருங்கள். அந்த நாமினியோட உங்களோட அதை ரிவைஸ் பண்ணுங்கள். இந்த நாமினி தான் இருக்கணுமா, வேறு நாமினேஷன் வேணுமா அப்படிங்கிறத பாருங்கள். இப்போல்லாம் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு 3 நாமினேஷன் வரைக்கும் போடலாம். ஸோ ஒருத்தர் இல்லைன்னா 2 பேர் போடலாம். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டுக்கு நாமினி இருக்கா, இன்சூரன்ஸ்க்கு நாமினி இருக்கா, அதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துடுங்க. அதே மாதிரி மெடிக்ளைம் வச்சுருந்தீங்கன்னா அந்த மெடிக்ளைம் பாலிசியை வேறு யார்ட்டையாவது கொடுத்து வைங்க. இந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டலைஸ் ஆனேன்னா இந்த பாலிசியில் இந்த கேஷ்லெஸ் கார்டு எடுத்துன்னு போய் இங்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லணும். இதெல்லாம் பண்ணாதது தான் பெரிய மிஸ்டேக்கு. நார்மலாக அவங்களே பேங்க்குக்கு போவாங்க, அவங்களே எஃப்டி போட்டுப்பாங்க, அவங்களே எடுத்து வந்து வச்சுப்பாங்க. நாளைக்கு ஒன்று ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னா இதெல்லாம் எங்கே இருக்குன்னே யாருக்குமே தெரியாது. ஸோ நாமினேஷன் இருக்கான்னு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஏதரார் சர்வைவராக போடுங்க. லீகல் அயர்ஸ் இருக்காங்களான்னு பாருங்கள். இல்லைன்னா அது மாதிரி எழுதி வைங்க. அதே மாதிரி உயில் எழுதணுமா, உயில் எழுதி வச்சுடுங்க. உயிரோடு இருக்கும்போதே அந்த சில்ட்ரன்ஸை கூப்பிட்டுட்டு இதுதான் வச்சுருக்கேன், இதுதான் இருக்குது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய என்ஆர்ஐஸ்க்கு என்ன ஆகுதுன்னா, பேரண்ட்ஸ் இந்தியாவில் இருக்காங்க, அவங்க வந்து அப்ராடில் இருப்பாங்க. ஸோ இங்கே பேரண்ட்ஸ் என்ன இன்வெஸ்ட் பண்ணுறாங்கங்கிறதே அவங்களுக்கு ஒரு ஐடியாவே இருக்காது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஆன்லைன் ஆக்சஸ் வாங்கி வச்சுட்டு சில்ட்ரன்ஸ் வந்து அதெல்லாம் கொஞ்சம் ட்ராக் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனிச்சுட்டு வந்துட்டோம்னா நமக்கு வந்துட்டு சீனியர் சிட்டிசனுக்கு எப்போதுமே ப்ராப்ளம் இருக்காது. மெயினாக நாமினேஷன், ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் எதிரார் சர்வைவர் இருக்கான்னு பாருங்கள். இந்த அக்கௌண்ட் டீட்டெயில், இன்வெஸ்ட்மெண்ட் டீட்டெயிலெலாம் வேறு யார்ட்டையாவது சொல்லி வைக்கிறது பெஸ்ட்டு. இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் கஷ்டப்படும். Thank you.